கிருஷ்ணகிரி அருகே அதே இடத்தில் மீண்டும் திரௌபதி அம்மன் திருக்கோவில் கட்ட அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை கிருஷ்ணகிரி அருகே உள்ள தானம்பட்டி கிராமத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது பழுதடைந்ததால் அந்த கோவிலை இடித்துவிட்டு அதே இடத்தில் மீண்டும் திரௌபதி அம்மன் கோவில் கட்டி கிராம மக்கள் முடிவு செய்தனர் இந்த நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த சிலர் அதே இடத்தில் தான் மீண்டும் திரௌபதி அம்மன் திருக்கோவில் கட்ட வேண்டும் என வலியுறுத்தியதால் தானம்பட்டி கிராமத்தில் பதட்டம் நிலவியுள்ளது இதனால் பாதிக்கப்பட்டுள்ள கிராம மக்கள் திரௌபதி அம்மன் திருக்கோவில் இருந்து தான் மீண்டும் கோவில் கட்ட அனுமதி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரிடம் மனுக்களை கொடுத்தனர் மேலும் இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில் தானப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பல தலைமுறைகளாக திரௌபதி அம்மன் திருக்கோவில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கோவில் காரணத்தால் அந்த கோவில் இடித்துவிட்டு மீண்டும் அதே இடத்தில் கோவில் கட்ட கிராம மக்கள் அனைவரும் பேசி முடிவு செய்யப்பட்டது அதனால் அதே கிராமத்தை சேர்ந்த இருந்த சிலர் இந்த இடத்தில் கோவில் கட்டக்கூடாது ராமர் கோவில் தான் கட்ட வேண்டும் என எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் ஆகையால் பல தலைமுறைகளாக வழிபட்டு வந்த இடத்தில் மீண்டும் திரௌபதி அம்மன் திருக்கோவில் கட்ட உரிய அனுமதி அளிக்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர் என்னோட பெயர் கிருஷ்ணமூர்த்தி தானம்பட்டி கிராமம் எங்க ஊர்ல இருக்கிற திரௌபதி அம்மன் கோயில் விஷயமா மனு கொடுக்க தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அந்த திரௌபதி அம்மா கோயில் ஐம்பது வருஷமா ஒரு இடத்துல நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம் கோயில் கொஞ்சம் பழுதடைஞ்சதுனால புதுச்சிக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் பொதுமக்கள்லாம் வச்சு பேசி அந்த முன்னாடி இருக்கிற மண்டபம் எல்லாம் இடிச்சோம் ரெடி பண்ணோம் அந்த நேரத்தில் எங்கள் ஊருக்கு இறந்துட்டதுனால ஒரு வருஷம் தள்ளி வச்சு செய்யலாம்னு நிறுத்தி வச்சோம் இதில் இடையில ஒரு எட்டு பத்து பேர் ஈகோ பிரச்சனைனால கோயில் அங்கேருந்து இருந்து வேறு இடத்துல மாற்றி கட்டணும்னு சொல்லிவிட்டு பிரச்சனை பண்ணிவிட்டு ராமர் கோயிலோட மானியம் பொது நிலத்தில் கொண்டு போய் கோயில் கட்டலாம்னு அவங்க ஆரம்பித்து எங்களை எதிரிச்சு தனியாக போயிட்டு ஒரு எட்டு பேர் மட்டும் கோயில் கட்ட நாளைக்கு கம்பம் போகிறோன்னு சொல்லி இடையே கலந்து விட்டுருக்காங்க அதை தடுக்க கோரி மனு கொடுத்து தான் நாங்கள் இங்கே வந்துருச்சோம் எங்களுக்கு எல்லாரோட விருப்பமும் எங்களோடய பழைய திரௌபதி அம்மன் கோயிலவே புதுப்பித்து அங்கேயே தான் எங்கள் எல்லோரோட விருப்பம்